ஈரைந்துடன் ஈரிரண்டாம் அகவையில் பாரோர் அறிந்திட பாபா என் நாமம் என்றும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி சத்யா அப்பா கையில் தன்னுடைய பைக்கட்டை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போகிறான். ஆனால் கிளம்பியவன் நேராக போய் ஒரு மாந்தோப்பு இருந்தது வழியிலே. அந்த மாந்தோப்பிலே ஒரு பாறையிலே உட்கார்ந்து கொண்டான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன விஷயம் அப்படின்னு போய் கேட்குறாங்க. சத்யா பள்ளிக்கு போகலையா, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் வந்துடுறாங்க. அங்கே அந்த மாந்தோப்பில் ஒரு பாறை மீது உட்கார்ந்து கொண்டு சத்யநாராயணனாகிய அந்த சாய்பாபாவுக்கு முன்னாலே ஒரு சிறிய கல் இருக்கிறது. புகைப்படம் எடுக்க ஒருவர் வருகிறார். அவர் வந்து அந்த கல்லை அந்த பக்கம் வெயி, ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் சத்யநாராயணன் சொல்லுகிறார், அதை அகற்றாதே, நகர்த்த வேண்டாம் என்று. பின்னால் முந்தியெல்லாம் இப்போ மாதிரி உடனே பிரிண்ட்டு அப்படியே கிடைக்காது, டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி கிடையாது. அந்த படச்சுருளை கொண்டு போய் ஏதோ ரசாயனத்தில் முக்கி கழுவி அலசி எடுத்து அச்சு போடணும், பிரிண்ட்டு போடணும், போட்டால் தான் படம் கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த முன்னாலே இருந்த அற்பமான சிறிய கல் ஷிரடி சாய்பாபா வடிவத்தில் அந்த படத்தில் இருக்கிறது. ஏன்? தொடர்பு இருக்கிறது. அந்த பதினான்காவது வயதில் சுவாமி அறிவித்தார், நான் இனிமேல் உங்கள் சத்யநாராயணன் அல்ல, நான் Sai baba. நான் முந்தைய அவதாரத்தில் ஷீரடியில் Sai baba என்ற பெயரிலே அவதரித்திருந்தேன் அப்படிங்கிறத உலகத்துக்கு தெளிவுபடுத்தி விட்டார் பதினான்காம் வயதில்.